வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள் அன்பும் கருணையும் மனித வாழ்வுக்கு இன்ப ஊற்றுகள் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இருவரும் அவரவர்கள் துணைவர்களை மனமருந்த செய்தால் துன்ப உணர்வுகளை எழுப்பி தாக்கியவரை தாக்கி தொல்லை தரும் சாவுமாம் நோய்கள் வரும் தேர்வீர். இன்ப ஊற்று இருவருடை பெருக வாழ்த்தலோடு இன்முகம் பொறுமை தியாகம் தகைமை காட்ட வேண்டும். தன் புகழ் விளக்கும் நல்ல தரமுடைய மக்கள் தலைப்பார்கள் இல்வாழ்வில் ஆய்ந்து கண்ட உண்மை என்று ஒரு பாடல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல இல்லறத்தில் மெய்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பல துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார் அந்நாளில். இல்லறத்தில் கடமை செய்த தவம் பயின்ற இறைநிலை அறியுமுறை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்றிணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? அன்பும் கருணையும் மனித வாழ்வுக்கு இன்ப ஊற்றுகள் என்று சொல்லி சொல்றாங்க. முற்காலத்திலெல்லாம் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று 4 நிலைகள் இருந்தது. அதை தூய தமிழ்ல சாமிஜி சொல்லுவாங்க, இளமை நோன்பு, இனிய இல்லறம், அகத்தவம், தொண்டு என்று. சாமிஜி நமக்கு இந்த மனவளக்கலையை வடிவமைத்து கொடுத்திருக்கிறது. குழந்தை தாய் தந்தை மூலமாக உருவாகக்கூடிய அந்த குழந்தை தாய் தந்தையினுடைய அந்த சுக்கிலம் அந்த இறையற்ற தன்மையான அந்த தெய்வீக நிலைக்கு மாறுவதற்கு எளிய முறையிலான உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, தியான பயிற்சி, தற்சோதனை பயிற்சியை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயி மனிதனாக இந்த பூமியில நம்ம பிறப்பெடுத்திருக்கிறோம். மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயி, நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஆணவம் கன்மம் மாயி என்ற அந்த மும்மலங்களை நாம் நீக்கிக் கொண்டோம் என்று சொல்லி சொன்னா இறையற்ற தன்மையான அன்பும் கருணையும் நமக்குள்ள அந்த தெய்வீகம் விளங்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தனி மனிதரும் தனக்குள்ள அந்த தெய்வீக தன்மை மட்டுமே நமக்குள்ள நிரம்பி இருக்கணும் என்று சொல்லி சொன்னா நம்முடைய மனவளக்கலை பயிற்சிகளை குழந்தை பிராயத்திலிருந்தே அவர்கள் உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து தொடர்ந்து செய்து வரும்போது ஆரம்ப காலகட்டத்தில் உணர்வு தெரிஞ்ச நாளில் இந்த எளிய முறை உடற்பயிற்சியும் ஒழுக்க பண்பாட்டுக்கான அறிவாற்றல் தரத்தை உயர்த்தி கொள்வதற்கான அந்த விளக்கங்களையும் பெற்று அவர்கள் வளர்ந்து வருவார்களேயானால், ஒரு பருவமடைகிறவர்களும் பெண்கள், 14 வயது வரை நிரம்புகிற ஆண்கள் அந்த தியான பயிற்சி, தற்சோதனை பயிற்சிகளை பெறும்போது அவர்கள் முழுமை பெறுகிறார்கள். ஊற்று நீர் கேணிகளில் நாம் கேணீர் வெட்டி அந்த ஊற்று நீரிலிருந்து பயன்பாட்டுக்கு நாம் விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்துகிறோம். ஒவ்வொரு விவசாயம் செழித்து ஓங்கிறதுனால தான் இன்றைக்கு நாம் மகிழ்ச்சிகரமாக பசி பிணி போக்கி வாழ முடியுது இந்த உலகம் முழுவதும். அப்போ அதே போல ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த வினை பதிவுகளை எல்லாம் நீக்கி கொண்டு அந்த தெய்வீக தன்மையோடு இந்த இறையொத்த தன்மையான அன்பும் கருணையுமாக வாழும்போதுதான் மகிழ்ச்சியாக வாழலாம், தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ளலாம். அதே போல தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற ஐவகையில யாருக்கும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க எண்ணம், சொல், செயல் அமையும். இறையொத்த தன்மையான அன்பும் கருணையுமாக நமக்குள்ள எண்ணம், சொல், செயல். நாம என்னன்னு சொல்லணும் செய்யணும் என்று சொல்லி சொன்னா, மனவளக்கலை பயிற்சிகளை அந்த குழந்தை பிராயத்தில் உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து தொடர்ந்து நாம 14 வயது நிரம்புற ஆண்கள், பருவமடைகிற பெண்கள் மனவளக்கலை பயிற்சியை பெற்று தவம், மௌனம், அதே போல தற்சோதனை என்ற இந்த மூன்றையும் தொடர்ந்து செய்து வரும்போது நாம நம்மை தூய்மை செய்து கொள்ளலாம். அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து நாம வாழும்போது நமக்குள்ள அந்த இன்ப ஊற்று என்று சொல்லக்கூடிய அன்பும் கருணையும் ஊற்றெடுக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.